ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி, ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் ஆறு மாதம் வரை கால அளவு, அதாவது ஒன்றரை வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று கே என்ன என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பி பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய கிரக பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சி சிம்மமும் சந்திரனுக்கு கடகமும் புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க கன்னி மிதுனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது. தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மே மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ வீடியோ பதிவும், அதாவது ரா ரா ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வ பூர்வீகம் தந்தை வழி பா பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிர பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெ பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவுட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூ சூ சூதாடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவுட்டு இனம் பழகிறது, இனவுட்டு இனம் திரு திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேரத்தை இர இரவு நேர பயணம், ரயில் பயணம் இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிக அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட அந்நிய நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு சீட்டாட்டம், கிளப்பு, ஏழை சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் ரெக்ஷன் கடை, ஓகேங்களா? அவர் சோ சோஃபா சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற பேக் ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு ஒரு கள்ள க கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா? அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போ போட்டு தா தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் த இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போக போகிற அது அது எப்படி பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் ராகு இருந்தால் என்ன என்ன பலன், அப்ப அது ஒரு அது அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா? அப்போ மேசராசிக்காருக்கு ரெண்டில், அப்போ ரெண்டில் ரெண்டில் என்ன, அப்போ ரெண்டுக்கு அவர் பதினொன்றில் ராகு போகிறார், அப்போ மூணுக்கு பத்தில் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மிதுன லக்கண மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு கோச்சாரத்தில் ராகு பகவான் உங்கள் பத்தாம் பாவகத்தில் போவதால் என்ன பலன் அப்படி வரிசையை பார்த்துருவோம், ஓகேங்களா? ரைட்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை லக்கண ராசி பார்த்தீங்கன்னா ப பத்தில் போயிட்டுருக்காரு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி கனரக வாகனம் தொழில் பண்ணுறவங்க, வண்டி வாகனம் ட்ராவல் சுட்டு தொழில் பார்க்குறவங்க, ஓகேங்களா? அப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட தூரம் அவங்க வந்து இப்போ பயணம் செஞ்சு ஒரு தொழில் போகிறாங்க, ஒரு வேலை செய்கிறாங்க, தொழில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே இருக்கும். அதே மாதிரி படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு வீடு, மாவட்டத்தில் மாவட்டம், தூரத்து பயணம், ரயில் பயணத்தில் ப பயணித்து நம்ம படிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ப்யூட்ரு, ஓகேங்களா? இந்த இந்த கம்ப்யூ கம்ப்யூட்டர் செக்ஷன் படிக்கிறது, செல்ஃபோனு, ஓகேங்களா? சட்டத்துக்கு புறமான தொழில், கள்ளக்கடை, இந்த மாதிரி நிறையா தொழில் சொல்லிட்டு போகலாங்க. இந்த மாதிரி தொழில், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறமான தொழில் பண்ணுற அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட்டு, இந்த சீட்டு கம்பெனி, ஏழை சீட்டு, மாத சீட்டு, இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த பூச்சி மருந்து கடை, மெடிக்கல் ஷாப்பு, இந்த மாதிரி தொழில் அமை அமைப்பு இருக்கிறவங்களும் போது இந்த அமைப்புலாம் நல்லா நல்லா சிறப்பாக இருக்குங்க, ஓகேங்களா? அவங்க நல்லா ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நல்லா நல்லா ஒரு அமைப்பில் இருக்கும். அது அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுக்கு அவர் வந்து ஒம்பதில் போயிட்டு இருக்காரு, ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்கு ஒம்பதில் போகிறாருன்னா நம்ம காலகட்டங்களில் நீங்கள் எதையுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தெய்வத்தை நம்பி ஒரு அதாவது தந்தையோட அனுகிரகத்தோட, ஒரு குரு அனு அனுகிரகத்தோட, ஒரு தெய்வ அனுகிரகத்தோட எந்த ஒரு பேச்சும் பே பேசக்கூடிய ஆற்றலும் ஒரு செ செயல்பாடுகளும் உங்களுக்கு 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 தானாகவே இந்த மாதிரி காலகட்டங்களில் உருவாக்குங்க, ஓகேங்களா? இல்லை அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை உருவாக்க அந்த மாதிரி ஆளுங்களை ச பயணித்து அந்த மாதிரி ஆளுங்களை பயணிக்கும் மூலியமாக அவங்க மூலியமாக உங்களோட தொடக்கங்கள் ஏ ஏற்பட்டு அது மூலியம் வரு வருவாயும் குடும்பத்தை நல்ல பலனும் நல்ல ந நட்பலனும் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சுபட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நம்ம தூரத்தை பயணம் போகிறது, ஒரு ஒரு ஆன்மீக பயணம் போகிறது, இதெல்லாம் நடக்கும் நடக்கும். தந்தையோட நல்லா ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லெவலாக போச்சு, ஒரு லெவலாக போயிட்டு இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துக்கு ஒரு எட்டாம் இடத்துக்கு போயிட்டு இருக்காரு, ஓகேங்களா? உங்களை உங்கள் லக்னத்துக்கு மூணுக்கு அவர் எட்டு கோச்சாரத்தில் எட்டில் போ போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரியா, மாவட்டத்து மாவட்டம், மாநிலத்து மாநிலம், இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உள்ளூர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது பெருசாக ஒரு பெருசாக ப பலன் அளிக்காது. ஓகேங்களா? உங்கள் இளைய சகோதர சகோதரி அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணிச்சிருந்தாங்கன்னா மாபெரும் வெற்றி பெறுவாங்க, நல்லா சிறப்பாக இருப்பாங்க, நல்லா அற்புதமாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனை, தடை, தாமதம், முயற்சிகளும் எல்லாம் வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து முயற்சிகள் வந்து இடம் மாற்றி இந்த மாதிரி இந்த மாதிரி பரிகாரம் இந்த மாதிரி இடம் மாற்றி இடம் மாறி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. சிறப்பாக வெற்றி வெற்றி பயணமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் நாலாம் இடத்துக்கு ஏழில் ராகு போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ நாலாம் இடத்துக்கு ராகு ஏழில் போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்து தா அம்மா பார்த்துக்கிற அரேஞ்ச் மேரேஜ் நம்ம திருமணம் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? சில பார்த்தீங்கன்னாக்கா இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பு திருமணம் கூட வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி இந்த மாதிரி படி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்ல படிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்ட தொழில் அமைகிறது, ஒரு தாயார்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம், தாயார் பேர் வச்சு நம்ம தொழில் தொழில் தொடங்குறது. ஓகேங்களா? இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அதாவது த த தாயாரோட அனுகிரகத்தினால பார்த்தீங்கன்னாக்கா சில தொழில் தொழில் தொடங்குவாங்க. இல்லை அவங்களோட பணத்து மூலியமாக நம்ம லாபத்தை ஈட்டி நம்ம தொழில் பண்ணுறது, ஒரு கூட்ட இது தொழில் அமைக்கிறது, இல்லைன்னா தாயார் படிக்க வச்சு உழைச்சி படிக்க வச்ச படிப்பு நமக்கு இந்த டைமில் உதவும். ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடு கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டம் வரும் ஒரு வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு ஒரு ஓரளவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த சமுதாயத்தில் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட்டை போடக்கூடிய பாயிண்டப்பு இது இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அவள் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் பாவத்துக்கு ஆறில் போயிட்டு இருக்காரு கோச்சாரத்தில் ராகு. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட தொடர்பு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உசாராக சூதனமாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? இந்த குழந்தைங்க விஷயத்தில் பார்த்து உசாராக சூதனமாக இருப்பது நல்லது. குலதெய்வ விஷயத்தில், பூர்வீக விஷயத்தில் கொஞ்சம் குழப்படிகள், சில சங்கடங்கள் வர வர செய்யுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உசாராக சூதனமாக இருப்பது நல்லது. இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குழந்தைங்க கையால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தெரு நாய்களுக்கு வந்து பிஸ்கெட் போடுறது. ஓகேங்களா? மலை மலை மேலே உள்ள நாய்களுக்கு ஒரு பிஸ்கெட் போடுறது, குரங்குகளுக்கு ஒரு ஒரு வாழைப்பழம் கொடுக்குறது, இந்த மாதிரி இந்த மாதிரி பரிவர்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னாக்கா நல்லா நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சில் போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கும் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதாவது நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைங்க நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதாவது போட்டி போகாமல் நம்ம அதை எதை இருக்குங்க, நம்ம ஒரு ஜோதிட தொழிலாக இருக்க இருக்கட்டும், ஒரு மாதிரி தொழிலாக இருக்கட்டும், ஒரு கல ஒரு கலப்படம், அதாவது சட்டத்துக்கு புறமான தொழில் நம்ம எது எது பண்ணால் அது ராகு திசையில் அதுதாங்க நம்ம பேசிக்காக பேசுவோம். ஓகேங்களா? அதாவது மது மதுக்கடை வே வியாபாரங்கிறது, சூதாட்டம், சீதா சீட்டாட்டம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் போட்டி பொறாமைகள் முளைக்கும். பார்த்து உஷாராக சூதானமாக செய்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி கால காலகட்டங்களில் காதல் செய்கிறவங்க கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா த அதை இப்போ இந்த தன்னறிவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலை வேலை செய்யாதுங்க. தன்னறிவு தன் அதாவது ஒருத்தருக்கு வந்து ஆலோசனை கேட்டு ஒரு ஒரு காரியம் செய்யும்போது ஜெயமாகுங்க. அந்த மாதிரி கேட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி தாய் மாமா ஸ்தானமும் சரி, வளர்ப்பு தாய் ஸ்தானமும் சரி, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு நிதானமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பெருசாக இருக்காது. ஒரு போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து உசார சூதனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலுக்கு அவர் ஏ அதாவது ஏழுக்கு அவர் நாலாம் இடத்துல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல போகிறாருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம திருமணம் பண்ணோம்னா ஒரு வீடு வாசல் வண்டி வாகனத்தோட ஒரு ஒரு புள்ள புள்ள பொண்ணு அமையும். அது அதை கணவன் அது ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும் அப்படி தான் அமையுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவி பேரில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாசல் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி பாயிண்ட்டை போய் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லை மனைவி பேரில் ஒரு கூட தொழில் ஆரம்பிக்கிறது, மனைவி மனைவி மனைவிக்கு நம்ம தொழில் அமைச்சு கொடுக்குறது. ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு படித்த, அதாவது பார்த்தீங்கன்னா உயர்கல்வி இதெல்லாம் படிச்சிருக்கிறோம், ஒரு டிகிரிலாம் முடிச்சிருக்கிறோம், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ப்யூட்டர் இந்த மாதிரி தொடர்பான ஒரு வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்ட ஒரு ஒரு பார்ட்னர் அமைச்சு நம்ம தொழில் பண்ணுறது, இல்லை அங்கே அங்கே நம்ம மனைவி லீடராக போட்டு நம்ம தொழில் தொழில் பண்ணுறது, வாழ்க்கை துணை வேறு அது. ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எட்டுக்கு மூணில் போயிட்டு இருக்காரு ராகு. ஓகேங்களா? உங்கள் எட்டாம் பாவத்துக்கு மூணில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் நம்மளோட மாற்றங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் போ மாற்றம் பண்ணோம்னா நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம முயற்சியில் வெற்றி வெற்றி அடையும். நம்ம ஆயில் ப ஆயில் பலம் கூடும், மனம் தெ தெகிரி தெகிரி போடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூலிகை, இந்த மாதிரி இந்த ஒரு மாந்திரிகம், இந்த மாதிரி சித்திர வழிபாடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதஞ்சிருக்கிற மறைமுகமாக இருக்கிறதுல பூரா பார்த்தீங்கன்னா தோண்டி எடுக்கிற முயற்சிகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டாட் நமக்கு சில மாதிரி அந்த வைப்ரேஷன் கிடைக்குங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வை வைப்ரேஷன் கிடைக்கும். அது அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒம்போதுக்கு ரெண்டில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு ஒம்பது ரெண்டில் போயிட்டு இருக்கா பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பேச்சு திறன் நல்லா இருக்கும், தெய்வ தெய்வ அனுகிரகமாக இருக்கும், சொல் பலிக்கும். ஓகேங்களா? எடு அன்றைக்கி போட்ட பிளான் பிறகு சிறப்பாக இருக்கும். தந்தையர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அனுகிரகமாக போயிட்டு இருக்கும். ஒரு தர்ம கருத்தை காரியகர்த்தா அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா போட்ட பிளான் பிரகாரம் காரியங்கள் கை கூட்டி நம்ம மேலோங்கி போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்கே எங்கே போனாலும் த தந்தையை பற்றி பேசுவோம். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் ஏதோ தெய்வ அனுகிரகத்தில் நம்ம செய்கிற மாதிரியும் ஒரு அமைப்பு இருக்கும். அதனால தான் வண்டி ஓடுது, அதனால தான் நம்ம பொழப்பு ஓடிட்டு இருக்குது, சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம அந்த அந்த மாதிரி அணுகு அணுகுமுறை இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்தாயிரம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் நம்ம தொழில் பண்ணாலும் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு கலப்படம், ஏதோ ஒரு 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 இது இருக்குங்க, சட்டத்துக்கு புறமான தொழில் இருக்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா சி அதாவது மாத சீட்டு முதல் சொன்ன மாதிரி மாத சீட்டு, இந்த மா மாத சீட்டு நடத்துறது, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சோஃபா கடை, இந்த பூச்சி மருந்து கடை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெடிக்கல் ஷாப், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது மிக சிறந்ததாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ நம்ம லாபம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லாபத்துக்கு எல்லாத்துக்கும் விரயம் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஊர் விட்டு ஊர் மா மாவட்டத்தில் மாவட்டம் மாநில மாநில ப பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அம்சம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இரண்டாவது திருமணம் பண்ணுறோம்னா அவன் தேனிலவு போயிடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிருக்குதா குடும்பத்தோட பார்த்தீங்கன்னா சுற்றுலா போயிடணும். இல்லை நண்பர்களோட சுற்றுலா போகணும், அது நம்ம மூத்த சகோதர சகோதரர்களும் சுற்றுலா போகணும். இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம்னா அந்த விரயம் பெருசாக பாதிக்காதுங்க. அப்போ நம்ம பெற லாபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சிறைச்சாலையில் சிறை சாலையில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு நோயை பெ பெற்று நோயாளிகளுக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருந்தாவே அது கால சிறந்ததாக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு பதினொன்றில் போயிட்டு இருக்காங்க. அப்போ பன்னெண்டில் பதினொன்றுக்கு போ போதனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு த- தர்மங்கள் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு பரிகாரங்கள் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரத்து பயணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லாபகரமாக இருக்கும். விரயத்தில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா நூறுரூவா செலவு பண்ணால் நம்மளுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது, அந்த மாதிரி ஒரு டாட்டா கொடுத்துருவோம். ஓகேங்களா? எல்லாமே சூட்சமம் தான். ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.